இன்று பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையை தொழுவதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். சாணவயல் கிரவுண்டை நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றோம். ஆண்களும் பெண்களும் கூட்டம் கூட்டமாக அங்கு சென்று கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சியை தான் இப்படி காட்டு அப்படி கிட்ட டைரக்ட் பண்ண லெஃப்ட் ஹேண்டு
லேடிஸ் சைடா?
இங்கிட்டு இங்கிட்டு காட்டு.
காமிச்சாச்சு.
கடைபிடிப்பதற்காக நம் அனைவரும் ஒன்று குழுமியிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு அறிவுரை செய்தார்கள் மக்களுக்கு. நீங்கள் பெருநாளுக்கு திடலுக்கு முஸல்லாவிற்கு வாருங்கள். முஸல்லா என்றால் திடலுக்கு வாருங்கள். உங்க வீட்டு பெண்களையும் கூட்டிட்டு வாருங்கள். அவர்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி அல்லது சாதாரண நாட்களில் இருந்தாலும் சரி, அனைத்து பெண்களையும் கூட்டிட்டு வாருங்கள். அப்பொழுது ஒரு சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டு பெண்களிடம் அவர்கள் தலையை மறைப்பதற்கு அவர்களிடம் ஜில்பாப் இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு இந்த தொழுகையை வலியுறுத்தினார்கள். அவர்கள் அவர்களோட சகோதரிகளிடம் அல்லது அண்டை வீட்டாரிடம் கேட்டு வாங்கி போட்டுட்டு வரட்டும். அந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தான ஒரு அமல் தான் இந்த பெருநாள் தொழுகை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்திருக்கிறான். இந்த பெருநாள் தொழுகைக்கு இதோட முறை தக்பீர் தஹ்ரீமாக்கு பிறகு ஏழு தக்பீர்கள் சொல்லப்படும். அதுக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, அதுக்கு பிறகு துணை சூரா ஓதப்படும். அதே போன்று இரண்டாவது ரக்காத்தில் எந்திரிக்கும் போது ஓதக்கூடிய அந்த தக்பீருக்கு பிறகு ஐந்து தக்பீர்கள் சொல்லப்படும். அதுக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, அதுக்கு பிறகு துணை சூரா ஓதி அந்த ரக்காத்து முடிவு செய்யப்படும். இதுக்குன்னு பிரத்யேகமாக நீயத்து வைக்க வேண்டும் என்று எதுவும் கிடையாது. நீயத் என்பது உள்ளத்தில் எண்ணுவது. நான் இந்த தொழுகையை அல்லாஹ்விற்காக தொழ போ தொழ போகிறேன் என்று உள்ளத்தில் எண்ணுவது. இதுக்குன்னு பிரத்யேகமான இந்த வார்த்தைகளும் அதை மொழிய வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. பின்னாடி சஃபு சரியாயிருச்சுன்னா தொழ ஆரம்பிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். சஃப்பு பூர்த்தி செஞ்சுட்டா பின்னாடில இருந்து ஒரு கை காமிங்க.
பெண்களும் உங்க உங்க சஃப்புகளை நேராகவும் நெருக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு முன்பாக கூறுவார்கள், சவ்வு சுஃபூஃபக்கும், உங்க சஃப்புகளை நேராக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதே போன்று சஃப்புகள் எந்த ஒரு இடைவெளி இல்லாமல் நின்று கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகையில பொதுவாக மக்கள்கிட்ட நடக்கிற ஒரு பிரச்சனை என்றால் அவங்க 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 முசல்லா கொண்டு வந்து நிற்பார்கள். அதில் பக்கத்துல இருக்கிறவரை நிக்க விட மாட்டார்கள். அவங்கவுங்க அவங்க முசல்லால நிற்பாங்க. இது முக்கியமா பெண்கள்கிட்ட நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவென்றால் அவங்க அவங்க முசல்லால நிற்பார்கள். இது சஃபாக ஆகாது. சஃப் என்றால் சேர்ந்து நிற்க வேண்டும், எந்த ஒரு இடைவெளியும் இருக்கக்கூடாது. அதே போன்று நேராக இருக்க வேண்டும். இஸ்தவு வஅ்ததிலு சவு சுஃபூஃபக்கும். அல்லாஹு அக்பர். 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا. وقال تعالى أيضا: سلام على إبراهيم إلى آخر الآيات. அல்லாஹ்வுக்கு அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. சலாமும் சலவாத்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சிறிய உரையாக இருக்கும். உங்களோட அதிக நேரத்தை எடுக்க மாட்டேன் என்று நினைத்துக் கொள்கிறேன். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெருநாள் தொழுகை நமக்கு சொல்லி காட்டி தந்தார்களோ அதே போன்று தான் இந்த பெருநாளோட குத்பாவை நமக்கு சொல்லி காட்டி தந்தார்கள். எவ்வாறு இந்த பெருநாள் தொழுகையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கலந்து கொள்கிறோமோ அதே போன்று தான் இந்த சிறிய குத்பாவிலும் முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே ஒரு நபி அனைவருக்கும் ஞாபகம் வருவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதே போன்று ஒரு முஸ்லிமிற்கு ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே, இந்த ஹஜ்ஜோட மாதம் வந்து விட்டாலே வெறுமன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் ஞாபகம் வராமல் அவர்களோட குடும்பமும் சேர்ந்து ஞாபகம் வர வேண்டும். ஆண்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் வர வேண்டும், பெண்களுக்கு அவர்களோட மனைவி ஞாபகம் வர வேண்டும், பிள்ளைகளுக்கு அவர்களோட மகன் ஞாபகம் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக திகழ்ந்தவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட குடும்பம். அந்த குடும்பம் செஞ்ச தியாகம், யாரும் இல்லாத பூமியில் நின்று செய்த தியாகம் தான் இன்றைக்கு இஸ்லாமையும் முஸ்லிம்களையும் வளர செய்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் ஏகத்துவத்தின் தந்தையாக சொல்லப்படக்கூடிய, நபிமார்களின் தந்தையாக சொல்லப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி என்ன தியாகத்தை செய்து விட்டார்கள்? அனைவருக்கும் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் அவர்களோட மகன் செய்த தியாகம். அந்த மகனை உருவாக்குவதற்கு அந்த தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள். அந்த மகனையும் அந்த குடும்பத்தையும் உருவாக்குவதற்காக அந்த தாயும் தந்தையும் கஷ்டப்பட்டு இருப்பார்கள். அதுதான் சகோதரர்களே இன்று இந்த குத்பாவோட பாடம்.
நாம் மட்டும் நல்லவர்களாக இருந்தால் பத்தாது, நம்முடைய குடும்பங்களை உருவாக்க வேண்டும். அதற்கு ஒரு சம்பவம் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட மனைவியை சிறு குழந்தையோட, பச்சிலம் குழந்தையோட மக்காவில் விட்டுவிட்டு செல்கிறார்கள். மக்கா என்று சொன்னால் இன்றைய மக்காவை ஒரு மனிதன் கற்பனை செய்யக்கூடாது. அன்றைய மக்காவில் கஅபத்துல்லாஹ் மட்டும்தான் இருந்தது. அதை சுற்றி ஒன்றும் இல்லை, மனிதர்கள் இல்லை, புல் செடிகள் எதுவும் இல்லை, நடமாடும் கால் கால்நடைகள் இல்லை, எதுவும் இல்லாத ஒரு பூமியில், குடிக்கக்கூட தண்ணீர் இல்லாத ஒரு பூமியில் தன்னோட மனைவியை விட்டு செல்லும் பொழுது அந்த மனைவி கேட்ட கேள்வி, அன்பான சகோதரிகளை, இதை சிந்திக்க வேண்டும். அப்படி கட்டுப்பட்டார்கள் கணவர்களுக்கு. அல்லாஹுட கட்டளையின் வந்துவிட்டால் கணவர் நீங்க சொல்லுங்க, நான் கட்டுப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அந்த மனைவி கேட்டார்கள், என் அருமை கணவனே, இதோ நீங்க எங்களை இந்த பூமியில் விட்டு செல்கிறீர்கள், யாரும் இல்லாத இந்த பூமியில், கால்நடை கூட இல்லாத இந்த பூமியில் நீங்க எங்களை விட்டு செல்கிறீர்கள், இந்த பச்சிலம் குழந்தைக்கு குடிக்கக்கூட தண்ணீர் இல்லாத இந்த பூமியில் நீங்க எங்களை விட்டு செல்கிறீர்கள், இது உங்களோட முடிவா, இது அல்லாஹோட கட்டளை என்று கேட்டார்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், இது அல்லாஹோட கட்டளை என்று கூறும் பொழுது அந்த மனைவி கூறினார்கள், எங்களை இங்கேயே விட்டு விட்டு சென்று விடுங்கள் என்று. அதுதான் அவர்கள் உருவாக்கிய மனைவி. ஆண்களை சிந்திக்க வேண்டும். மனைவிகள் கேட்கக்கூடியதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய நம் சிந்திக்க வேண்டும். அந்த மனைவிகளை மறுமைக்காக உருவாக்கினோமா? அந்த மனைவியர்களை சொர்க்கத்துக்காக உருவாக்கினோமா? அந்த குடும்பங்களை சொர்க்கத்துக்காக உருவாக்கினோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் அந்த மனைவியிடம் கூறினார்கள், இது அல்லாஹ்வோட கட்டளை என்று. அந்த மனைவியோட பதில் எதுவாக இருந்தது? எங்களை இங்கே விட்டு விட்டு செல்லுங்கள். அந்த மனைவி அந்த நேரத்தில் பச்சிலம் குழந்தையோட சஃபாவிலும் மர்வாயிலும் ஏறி இறங்கினார்கள். அது இன்றைக்கு ஒரு இபாதத்தாக மாறி இருக்கிறது. அதன் காரணமாக நமக்கு ஜம்ஜம் என்ற ஒரு தண்ணீர் வந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஃபா மர்வாவை பற்றி குர்ஆனில் கூறும்போது கூறுகிறான், இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ். இந்த சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வோட அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வரலாறு இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை ஏற்பட்டுச்சு. அந்த பிள்ளை, அவர்களுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட மகனிடம் கேட்கிறார்கள், என்னோட அருமை மகனே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கனவில் காட்டி தந்தான். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பதிவு செய்கிறான். சூரத்து ஸாஃபாத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து பதிவு செய்கிறான். ஃபலம்மா பலக மஅஹு ஸஐ, அந்த சிறுவன் வயது அடைந்ததுக்கு பிறகு தந்தை சிறுவனிடம் கூறுகிறார்கள், யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட மகனிடம் கூறுகிறார்கள், கால யா புனை, என்னோட அருமை மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக். என்ன செய்தியை கூறினார்கள்?
நான் கனவில் கண்டேன், உங்களை அறுத்து பலியிடுவதாக நான் கனவில் கண்டேன். நபிமார்களோட கனவு வஹியாகும், அல்லாஹோட கட்டளையாகும். அது மகன் அறிந்திருந்தார்கள். அப்பொழுது தந்தை கேட்டார்கள், قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. இதில் உங்களோட அபிப்பிராயம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்தில் அபிப்பிராயம் கேட்டது இதை செய்யலாமா வேணாமா என்று கேட்கவில்லை. உங்களோட நிலைப்பாடு என்ன? நீங்க வேணான்று சொன்னாலும் அல்லாஹ்வோட கட்டளையை நான் நிறைவேற்றுவேன் என்று தான் இதை கேட்டார்கள். ஏனால் அவர்கள் ஒரு நபி. ஆனால் அவர்கள் அதே நேரத்தில் தெரியும், என்னோட மகனை நான் ஈமானின் அடிப்படையில் வளர்த்திருக்கிறேன், அந்த மகன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டான் என்று தெரியும். தன்னோட மகனிடம் கேட்டார்கள், ஃபன்துர் மாதா தரா, உங்களோட அபிப்பிராயம் என்ன இந்த விஷயத்தில்? மகன் கூறினார். என்ன பதிலாக இருந்தது? சிந்தித்து பாருங்கள். இதே கேள்வியை இன்றைக்கு ஆடையோ மாடையோ அறுத்து பலியிடும் பொழுது தன்னோட மகனை அதுக்கு முன்பாக நிறுத்தி கேளுங்கள் இதே கேள்வி. என்னோட மகனே, அல்லாஹ் உனக்கு இந்த கட்டளையிட்டு இருந்தால், அல்லாஹ் எனக்கு இந்த கட்டளையிட்டு இருந்தால், உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று கட்டளையிட்டு இருந்தால், அந்நேரத்தில் நான் உன்னிடம் கேட்டிருந்தால் உன்னோட பதில் எதுவாக இருந்திருக்கும் மகனே? கேட்டு பாருங்கள் மகனிடம். அப்பொழுது தெரியும் தன்னோட மகனை நீங்க ஈமானின் அடிப்படையில் வளர்த்தீர்களா அல்லது உலக ஆசையில் வளர்த்திருக்கிறீர்கள் என்று. இன்றைய பிள்ளைகளிடம் கேட்டால் வாப்பாக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு என்று வாப்பாவை புறம் தள்ளிட்டு போகக்கூடிய பிள்ளைகளை பார்க்கிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் பதிலளித்தார்கள், கால யா அபதி ஃபஅல் மா துஅமர், என்னோட அருமை தந்தையே, உங்களுக்கு எது கட்டளையிடப்பட்டிருக்கோ அதை செய்து விடுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை நீங்க பொறுமையாளர்கள் ஒருவராக காண்பீர்கள் என்று மகன் தந்தைக்கு அறிவுரை செய்தார்கள், அபிப்பிராயத்தை கூறினார்கள். தந்தை சந்தோஷம் அடைந்தார்கள். விட்டுவிட்டு போனார்களா? நீ கட்டுப்பட்டா நானும் கட்டுப்பட்டுட்டேன் போனார்களா? இல்லை, அந்த அமலோட இறுதி வரையும் சென்றார்கள். ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில்ஜபீன், அவர்களை அந்த அறுத்து பலியிடுற அந்த கல்லு மேல் வைத்தார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து கூறினான், வனாதைனாஹு அன் யா இப்ராஹிம், என்னோட இப்ராஹீமே என்று நாம் அழைத்தோம், இப்ராஹீமே என்று அழைத்தோம். வனாதைனாஹு அன் யா இப்ராஹீம் கத் சத்தக்த ருயா, நீங்கள் உங்களோட கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். இப்படிப்பட்ட குடும்பத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறும்போது கூறுகிறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களில் சிலரை தேர்ந்தெடுத்திருக்கிறான் இந்த ஹிதாயத்திற்கு, இஸ்லாத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான். அதில் சிலரை நல்லவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறான், அதில் சிலரை நபிமார்களாக ஆக்கி வைத்திருக்கிறான், அதில் சிலரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஆல இப்ராஹிம் என்று குறிப்பிடுகிறான்.
வெறும் இப்ராஹிமை தேர்ந்தெடுக்கவில்லை, இப்ராஹிமோட குடும்பத்தையும் நாம் தேர்ந்தெடுத்தோம். அதனால் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திற்காக நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கிறோம். இந்த உலகத்தோட படிப்புக்கும் மாளி மாடி மாளிகைகளுக்காக நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கிறோம். நம்மளோட மனைவிகளுக்கு ஆசைகளை காமிக்கிறோம், ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறோம், அனைத்தையும் செய்கிறோம். சற்று சிந்தித்து பாருங்கள். இதே கேள்வியை என்னோட மனைவியிடம் நான் கேட்டால் என்னோட மனைவியோட பதில் எவ்வாறு இருக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள். இதே கேள்வியை நான் என்னோட மகனிடம் கேட்டால் என்னோட மகனோட பதில் எவ்வாறு இருக்கும்? சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகிறான், சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது சாந்தி உண்டாகட்டும். நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஈமான் வந்து விட்டால், நம்மளோட குடும்பத்துக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஈமான் வந்து விட்டால் அல்லாஹ் நம்மளையும் சொர்க்கத்துக்காக தேர்ந்தெடுத்து விடுவான். அல்லாஹ் நம்ம மீதும் நம்ம மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாந்தியையும் சமாதானத்தையும் உண்டாக்கி விடுவார். அதனால் அருமை சகோதரர்களே, இந்த நல்ல ஒரு பெருநாளில், நல்ல ஒரு நாளில் நம்மளோட குடும்பங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த வரலாறை சொல்லிக் கொடுத்து, இதுதான் ஈமான், இதுதான் இஸ்லாம், இப்படித்தான் ஒரு குடும்பம் இருக்க வேண்டும் என்று நம்மளோட குடும்பங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இஸ்லாமிய குடும்பமாக நம்ம குடும்பங்களை மாற்றுவோம். வெறுமன அறுத்து பலியிட்டு சாப்பிட்டோம், நல்ல ஆடை உடுத்தினோம், இந்த நாட்கள் கடந்து சென்று விட்டது என்று கடக்காமல் இதிலிருந்து பாடமும் படிப்பினையும் பெற்றவர்களாக இதை கடப்போமாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் இதற்கு தௌஃபீக் கேட்டவனாக இந்த உரையை முடிவு செய்கிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.
ஆ எங்க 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 பாப்பா எங்க? பாப்பா இது ஐஷா படி ஐஷால மரியம்.
ஓகே.
இங்க பாரு, அப்பா அப்பா போட்டோ எடுக்கிறான்.
ஆ, இப்படி திரும்ப, இப்படி திரும்ப.
சூரியன் ஒளிச்சு. ஆமா, இப்படி திரும்பி, ஆ இப்படி திரும்பினா நல்லா பளிச்சுன்னு தெரியும்.
ஆமாம், இப்படி திரும்ப. ஆமாம், ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
இது முபாரக்.
ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். சமீர், அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க, அப்படி அப்படி நில்லுங்க. ஈத் முபாரக் சொல்லுங்க. ஆ, வாங்க. ஈத் முபாரக்.
சாவி ஒன்று இருக்கு. தேவை.
வார கொஞ்சம் ஏ வெரி குட். அவ்வளோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவருக்கும் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள், ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ ம் மாஷா அல்லாஹ். ஓகே.
அதிரை ஜாஃபர்,
மதுரை மன்சூர் காக்கா.
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ். எல்லோருக்கும் பெருநாள் வாழ்த்து கூறுகின்றோம். ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன பீஸ் ஆயிருக்கீங்க?
ஸ்டாப் பண்ணிடும், ஸ்டாப் பண்ணிடும்.
கருணாகாரம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.